வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ராம பக்தர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை தவிர ராமனுடைய பெயரை உச்சரித்ததிலும் சிறந்த ராமபக்தராக இருப்பதிலும் வேறு யாரும் இருக்க முடியாது. இது நமக்கு தெரியும். இந்த ஆஞ்சநேயர் சிவனுடைய அம்சம். இந்த உலகத்திலேயே சிரஞ்சீவிகள் 7 பேர், அதாவது சாகா வரம் பெற்றவர்கள். அந்த சிரஞ்சீவிகளிலேயே முதன்மையாக இருக்கக்கூடியவர் இந்த ஆஞ்சநேயர் தான். ராமனுடைய நாமத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆஞ்சநேயர் விண்ணுலகம் செல்லாமல் இந்த மண்ணுலகத்திலேயே தங்கினார் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. கேசரி அப்படிங்கிற மன்னனுக்கும் அஞ்சனை அப்படிங்கிற தேவலோக மங்கைக்கும் பிறந்தவர் தான் இந்த ஆஞ்சநேயர். அதாவது கேசரி இந்த அஞ்சனா தேவியை திருமணம் செய்த பிறகு பல காலங்கள் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இந்த அஞ்சனா தேவி மிக சிறந்த சிவபக்தை. அவங்க என்ன பண்ணுறாங்க, கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹம்பி அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் அஞ்சனாத்திரி மலை அப்படின்னு ஒரு மலை இருக்கிறது. அந்த மலை மேலே அமர்ந்து கடுமையான தவம் இருக்காங்க சிவனை நோக்கி. திரு கைலாய மலையில் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் குரங்கு வடிவெடுத்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவர்கள் விளையாடும் பொழுது பார்வதி பரமேஸ்வரன் உடலில் இருந்து ஒரு தீப்பிழம்பு வெளியே வந்து ஒரு ஜோதி வடிவாக நிற்கிறது. அந்த ஜோதி வடிவத்தை வாயு பகவான் பார்க்கிறார். அவர் என்ன பண்றாரு, அந்த ஜோதி வடிவத்தை எடுத்துட்டு போய் சிவனை நோக்கி தவம் இருக்கக்கூடிய அஞ்சனாதேவியினுடைய உடல்ல சேர்த்துறார்.
அந்த ஜோதி வடிவமாக இருந்தவர் தான், அதாவது அந்த ஜோதி வடிவம்தான் ஆஞ்சநேயராக பிறப்பெடுக்கிறது. அப்போ சிவனினுடைய பார்வதியினுடைய ஜோதி வடிவத்திலிருந்து பிறந்தவர் தான் இந்த ஆஞ்சநேயர். அப்போ இந்த ஆஞ்சநேயர் மிக சிறந்த ராமபக்தன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவருக்கு வடைமாலை போட்டு அந்த ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் நாம் என்ன காரியத்துக்காக அந்த வடமாலையை போடுறோமோ அதை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த வடமாலை எப்படி உருவாச்சு ஆஞ்சநேயர் போடுவதற்காக அப்படின்னா, ராம ராவணம் யுத்தம் முடிந்து அயோத்தியில் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. அந்த பட்டாபிஷேகத்தில் பல நாட்டு அரசர்கள், சக்கரவர்த்திகள் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த ராம ராவண யுத்தத்திலேயே மிகப்பெரிய கதாநாயகனாக இருந்தவர், ராமனுக்கு உதவிகரமாக இருந்தவர் இந்த ஆஞ்சநேயர் தான். அதனால் இந்த ராமனுடைய பதிவிரதா தேவியான சீதா தேவியார் இந்த ஆஞ்சநேயருக்கு ஏதாவது நம்ம பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கழுத்தில் அணிந்திருந்த முத்து மாலையை இந்த ஆஞ்சநேயருக்கு அணிவிச்சிடுறாங்க. அது அவர் சந்தோஷமாக கழுத்தில் அணிஞ்சிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த மாலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முத்தா எடுத்து கடித்து பார்த்து தூக்கி எறிகிறார். இதை எல்லோரும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. இது சீதாதேவியினுடைய காதுக்கு போகுது. அவங்கெல்லாம் ஏன் இந்த ஆஞ்சநேயர் இதை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர்கிட்டே வந்து நேரடியாக கேட்குறாங்க. ஏப்பா நான் கொடுத்த முத்து மாலையை ஒவ்வொரு முத்தாக கடிச்சு குடிச்சு தூக்கி எறிகிற அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த ஆஞ்சநேயர் சொல்கிறாரு, இல்லை, நீங்கள் கொடுத்த அந்த முத்து மாலையில் ஒவ்வொரு முத்துலையும் ராமனுடைய ரசம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கடித்து பார்த்தேன். ஒரு முத்துல கூட ராமனுடைய ரசம் அதில் இல்லை, அதனால் எனக்கு அது தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டேன்னார். ராமன் நாமம் இல்லாத எதையும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ அங்கே இருக்க எல்லாருமே அப்படியே வியந்து போகிறாங்க.
இந்த ஆஞ்சநேயனுடைய ராம பக்தியை பார்த்து அப்படியே மலைச்சு போகிறாங்க. அதனால தான் ராமனுக்கு நாம் எதை, அதாவது ஆஞ்சநேயருக்கு எதை நாம் படைச்சாலும் சரி அணிவிச்சாலும் சரி, ராமன் நாமம் சொல்லி அணிவிக்க வேண்டும். ஆஞ்சநேயர் தன்னை புகழ்பவர்களை விட தன்னிடம் வந்து ராமனுடைய பெயரை சொன்னால் அவர்களுக்குத்தான் முதலில் வரத்தை கொடுப்பார். அப்ப ராமனுக்கு, அதாவது இந்த ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றும் பொழுது அந்த வடையை நாம் தட்டி அந்த வடையை உருவாக்கும் பொழுது ஒவ்வொரு வடையிலும் ராமநாமம் ஜபித்து அந்த வடையை சுட வேண்டும். அதுக்கப்புறம் அவருக்கு மாலையாக போட்டோம் அப்படின்னா ராம ரசம் அந்த வடையில் இருக்கும். எந்த காரியத்துக்காக இந்த வடையை ஆஞ்சநேயருக்கு அணிவிக்கிறாங்களோ அதில் ராம ரசம் இருந்தால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை இந்த ஆஞ்சநேயர் கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆஞ்சநேயர், அதாவது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்லுவார். அவ்வளவு தெய்வீக மாதமாக இருக்கிறது இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்பது தேவர்களுடைய விடியற்காலை பொழுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்துக்கும் உத்தராயண புண்ணிய காலத்துக்கும், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து முடிவு பெறும், இந்த உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கும். அதுதான் இந்த மார்கழி மாதம். அப்படி இருக்கின்ற இந்த மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் அமாவாசை திதி சேருகின்ற நாளில் தான் இந்த ஆஞ்சநேயர் பிறப்பெடுக்கிறார். அதாவது இந்த மண்ணில் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. அப்போ இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வருகின்ற நாளில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி நடக்கும். அன்னைக்கு நீங்கள் வெற்றிலைய மாலையாக கட்டி போட்டாலும் சரி, வடமாலை போட்டாலும் சரி, அவருக்கு விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் சரி, அன்னைக்கு மறக்காம ராமன் நாமம் ஜெபிக்க வேண்டும். எந்த அளவுக்கு அந்த ராமனுடைய பெயரை நீங்கள் உச்சரித்து ராமன் நாமம் ஜெபிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு ஆஞ்சநேயர் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு வரத்தை அள்ளி கொடுப்பார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.